யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தில் இயங்கி வந்த மருந்தகம் ஒன்றில் மரணச்சடங்கு நடைபெற்றதை உறுதி செய்த நீதிமன்று அதன் செயற்பாடுகளை இடைநிறுத்துமாறு அதிரடியாக கட்டளையிட்டுள்ளது.
உண்மையிலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபார்மசியில் ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால் அடுத்த நிமிஷமே சுகாதார அதிகாரிகள் அதனை சீல் செய்வார்கள். அது வழமையான ஒரு நடைமுறை. அப்ப எங்களது ஃபார்மசி வந்து பார்த்து அந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை என்ற நிலையில்தான் அவர்கள் அந்த சுகாதார நிலையத்தை சீல் பண்ணவோ அல்லது எங்களுக்கு எந்த விதமான அறிவுறுத்தல்களையும் எங்களுக்கு தரவும் இல்லை. எங்களது ஃபார்மசியின் உள் உட்பக்கத்தில் சடலம் வைக்கப்பட்டிருந்ததாக ஒரு காட்டப்பட்டிருந்தது. உண்மையில் அவ்வாறு வைக்கப்பட்டிருக்கவில்லை. ஃபார்மசியை பற்றி சில ஊடகங்களில் சில அவதூறு பரப்பப்பட்டு வர்றது உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மடம் பகுதியில் அமைந்துள்ள மருந்தகம் ஒன்றில் மரணச்சடங்கு இடம்பெற்றதாக அண்மையில் செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட மருந்தக தரப்பினர் தவறான செய்திகள் வெளியாகி இருப்பதாகவும் சுகாதாரத்துறை பழிவாங்கும்படியான செயற்பாட்டை முன்னெடுப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பான உண்மைத்தன்மையையும் எதிர்த்தரப்பினரின் விளக்கங்களையும் கடந்த வாரம் வெளியிட்டிருந்தோம். அதில் குறித்த மருந்தக உரிமையாளரின் கணவரான வைத்தியர் தம்மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை முற்றுமுழுதாக மறுத்திருந்தார்.
அப்ப எங்களை மருந்தகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட ஒரு சில விஷமிகளால இவ்வாறான அவதூறுகள் மிகவும் திட்டமிட்ட வகையில நீண்ட காலமாக பரப்பப்பட்டு வருகிறது. இம்முறை கூட உண்மையிலே யாரோ ஒருவர் தூண்டுதலின் பேரில் கொடுக்கப்பட்ட ஒரு அதாவது கம்ப்ளைண்ட், ஒரு அறிக்கை சம்பந்தமாக உணவு மருந்து பரிசோதகர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் தங்கள் கடமையை செய்வதற்காக வருகை தந்திருந்தார்கள். எனவே நாங்களும் அவர்களுக்குரிய ஒத்துழைப்பை வழங்கியிருந்தோம். அங்கே பார்த்து எந்த ஒரு மருந்து பொருட்களும் நாங்கள் வேறோட மாற்றி வைக்கவும் இல்லை, வேறொரு பிரச்சனையும் நமது ஃபார்மசியில் இருக்கவில்லை. எனவே அவர்கள் வந்ததற்கு தமது அதிருப்தியையும் எங்களுக்கு தெரிவித்து சென்றார்கள். ஏனென்றால் ஒரு மரண வீட்டில் வந்து இவ்வாறு சோதனையிடுவது மிகவும் மனத்துக்கு ஒரு சங்கடமான விஷயம்.
இந்த நிலையில் குறித்த மருந்தகத்தில் மரணச்சடங்கு நடைபெற்றது உண்மை என்றும் இது சுகாதார சீர்கேடான விடயம் எனவும் நீதிமன்றம் கருதி குறித்த மருந்தக செயற்பாடுகளை நிறுத்துமாறு கடந்த ஏழாம் திகதி கட்டளையிட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட வைத்தியரின் மனைவிக்கு சொந்தமான மருந்தகத்திலேயே மருந்தக உரிமையாளரின் தாயாரின் மரணச்சடங்கு இடம்பெற்றுள்ளது. பொதுமக்களால் சுகாதாரத்துறைக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபைக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். இதுவரை சுகாதார தரப்பினரால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் பொதுமகன் ஒருவரால் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் குறித்த மருந்தகத்தில் மரணச்சடங்கு இடம்பெற்றது உறுதிப்படுத்தப்பட்டதன் அடிப்படையில் மருந்தக நடவடிக்கைகள் நீதிமன்றால் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. மருந்தக உரிமையாளரின் கணவரான வைத்தியர் முன்னர் எமக்கு வழங்கிய தன்னிலை விளக்கத்தில் இவ்வாறு தெரிவித்திருந்தார். சுகாதாரத்துறையினர் உங்களுக்கு எதிராக என்ன குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள், ஏதாவது அறிவித்தல்கள் வழங்கியிருந்தார்களா போன்ற கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருந்தார்.
இல்லை, சுகாதாரத்துறை உண்மையில் நான் அந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் வரும்போது நான் சம்பவ இடத்தில் இருக்கவில்லை. ஏன்னா அப்பொழுதுதான் நான் கொல்லி வைத்து விட்டு நான் மீண்டும் திருப்பி வந்து கொண்டிருக்கிற சமயத்தில், நான் இல்லாத நேரத்தில், மனைவி இருந்த நேரத்தில் தான் அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வந்து கொண்டிருந் வந்தவர்கள் வந்து காரணத்தை கூறினார்கள். ஏன் தாங்கள் வந்தேன்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்து தங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்ததாகவும் அந்த மெசேஜுக்கு அமைய சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக வந்ததாகவும் என்றும் மரணச்சடங்கு நடைபெறுகின்ற நேரத்தில் தாங்கள் இப்படி வருகை தந்ததற்காக தங்கள் அதிருப்தியையும் தெரிவித்துக் கொண்டார்கள். உயரதிகாரிகள் கூறியதன்படி தாங்கள் செய்ய வேணும், அதால் தாங்கள் வந்தோம் என்று சொல்லி வந்தவர்கள் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அப்படி எதுவும் நடைபெறவில்லை. அப்போ போகும்போது இவன் ஒருவர் வந்து சொறி கூட சொல்லிவிட்டு போயிருந்தார். இது முக்கியமான கூற்று. இப்போ பல்வேறு ஊடகங்கள் இவ்வாறு விஷம பிரச்சாரங்களை மேற்கொண்டு கொண்டு வருகின்ற போதும் அந்த உண்மைத்தன்மைகளை ஆராயாமலே அவர்கள் இதனை செய்கின்றார்கள். உண்மையிலே குறிப்பாக அவங்களுக்கு தெரியும், ஒரு ஃபார்மசியில் ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால் அடுத்த நிமிஷமே சுகாதார அதிகாரிகள் அதனை சீல் செய்வார்கள். அது வழமையான ஒரு நடைமுறை. அப்போ எங்களது ஃபார்மசி வந்து பார்த்து அந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை என்ற நிலையில்தான் அவர்கள் அந்த சுகாதார நிலையத்தை சீல் பண்ணவோ அல்லது எங்களுக்கு எந்த விதமான அறிவுறுத்தல்களையும் எங்களுக்கு தரவும் இல்லை. ஆகவே நாங்கள் வழமை போன்று எங்களை மருந்தகத்தை இப்பொழுது தொடர்ந்து நட நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இது இவ்வாறு இருக்க, பொதுமகனால் கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டில் இறந்தவரின் சடலம் அங்கு இறுதிக்கிரியைகளுக்காக வைக்கப்பட்டு அகற்றப்பட்டதென்றும், அத்தகைய சூழ்நிலையில் குறித்த மருந்தகத்தில் விற்பனை செய்யப்படும் மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்களில் சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட்டு அங்கு கிருமி தொற்று ஏற்படும் அபாயம் இருந்ததென்றும், மருந்தகத்தில் காணப்படுகின்ற மருந்துகள் வெவ்வேறு வெப்பநிலைகளில் காணப்பட வேண்டும் என்றும் குறித்த எதிரி அன்றைய தினமே மருந்துகளை ராக்கைகளில் இருந்து அப்புறப்படுத்தியதுடன் வளிச்சீராக்கியை இயக்காமல் செய்ததன் மூலமும் அந்த மருந்துகள் பழுதடையக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த மருந்தகம் மீளவும் தற்போது இயங்கி வருகிறதென்றும் அந்த மருந்துகள் மேலும் விற்பனையாவதற்கு சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன என்றும் அதன் காரணமாக பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடும் ஆபத்தும் காணப்படுகின்றது என்றும் குறிப்பிட்டு குறித்த மருந்துகளையும் உணவுப் பொருட்களையும் விற்பனை செய்வதானது உடனடியாக தடுக்கப்படாது விட்டால் பொதுமக்களின் சுகாதாரத்திற்கு தீங்கு அல்லது ஊறு ஒன்று ஏற்படும் என்றும் பொதுமக்களின் உடல் நல வசதி மற்றும் பாதுகாப்பு வசதிக்கு பாதிப்பு ஏற்படும் சாத்தியம் இருக்கிறதென்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செய்யப்பட்ட முறைப்பாட்டை ஆராய்ந்த நீதிமன்றம் இவ்வழக்கின் எதிரியின் மருந்தகத்தில் மரணச்சடங்கு ஒன்று இடம்பெற்றிருப்பதாலும் அக்கால பகுதியில் எதிரியினுடைய மருந்தகத்தில் வழிச்சீராக்கி நிறுத்தி வைக்கப்பட்டதாக மன்றிற்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதாலும் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் வழிகாட்டுதல்களின் கீழ் பேணப்பட வேண்டிய குறைந்தபட்ச வெப்பநிலை உரிய முறையில் பேணப்படவில்லை என்பது மன்றிற்கு முகத்தோற்றளவில் காண்பிக்கப்பட்டிருப்பதாலும் அந்த காலப்பகுதியில் மருந்தகத்தில் காணப்பட்ட மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்கள் மூலம் சமுதாயத்தின் சுகாதாரத்திற்கும் உடல்நல ஆரோக்கியத்திற்கும் ஊறு ஏற்பட்டு தொல்லையொன்று ஏற்பட்டிருப்பதாக மன்று காண்பதனாலும் பொருட்களை அகற்ற வேண்டிய தேவை இருப்பதால் அவற்றை அகற்றியே வியாபாரத்தை நடத்த வேண்டும் என்று காண்பதனால் குறித்த பொருட்களை மறுதவணைக்குள் அகற்ற வேண்டும் என்று கட்டளையை ஆக்கி குறித்த மருந்தகமானது இத்தகைய பொருட்களுடன் தொடர்ந்து இயங்குவதனால் அது பொது சுகாதாரத்திற்கும் உடல் நலத்திற்கும் தீங்கு ஏற்படுத்துவதால் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவையின் பிரிவு நூற்றி நான்கின் கீழ் குறித்த மருந்தகத்தின் செயற்பாடுகளை இடைநிறுத்தி கட்டளை பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த மருந்தகம் தற்போது இழுத்து மூடப்பட்டுள்ளது. குறித்த மருந்தக உரிமையாளரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.